விழிப்புணர்வு பதிவு வாகன அடமான கடன். சமீபத்தில பார்த்தீங்கன்னா, ஒரு பத்திரிக்கையில நான் ஒரு செய்தி படிச்சேன். அதில பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து தன்னுடைய கார வந்து கொளத்தூர்ல இருக்கிறவங்க கிட்ட அடமானம் வச்சிருக்காரு. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர்கிட்ட வாங்கின கார இன்னொரு இடத்துல அடமானம் வச்சு, அதுக்கான பணத்த இவங்க வாங்கி இவர்கிட்ட ப ஒரு லட்ச ரூபாய் முன்பணம் குடுத்துருக்காங்க. மீதி பணம் அவருக்கு குடுக்கல. அவர் கேட்ட தொகை வந்து மூணு லட்சம். அது இழுக்கடிச்சிருக்காங்க. அதனால இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த அடமான கடன மொ அ முதல் லட்சம் அந்த முதல்ல அவங்க குடுத்த ஒரு லட்சத்த திருப்பி குடுத்துட்டு கார கேட்டிருக்காரு. இவங்க குடுக்கல. அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி இழுக்கடிக்கவும், இவரு அங்க போய் பிரச்சனை பண்ணும்போது தான் தெரியுது, இவங்க வேறொரு இடத்துல கா கார வந்து அடமானம் வச்சுட்டு இருக்காங்கன்னு. இது நடைமுறையில நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஏன்னா, யாரும் வந்து முதல் பணத்த அ மூலதனத்த கையில வச்சுட்டு பிசினஸ் பண்ண மாட்டாங்க. அது சில இடத்துல வந்து அவங்க கிட்ட இருக்கும் குடுத்துருவாங்க. சில பேர் வந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்கி குடுப்பாங்க. அது நான் தப்புன்னு சொல்லல. ஆனா, நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது போல நபர்கள் ஏற்கனவே இவங்க கார் ஃபைனான்ஸ் பண்ண ஆளுங்களா? இது போல இவங்க கிட்ட கார் அடமானம் வச்சுட்டு முறையா மீட்டிருக்காங்களா? இதெல்லாம் நீங்க செக் பண்ணிட்டு உங்களுடைய காரோ, இல்ல இருசக்கர வாகனத்தையோ அடமானம் வைங்க. அப்படி இல்லன்னா, உங்க பணமோ, உங்களோட பொருளோ பறிபோக வாய்ப்பு இருக்கிறது. நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாலும், அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா, உங்க பொருளோ, உங்க பணமோ வந்து மீட்டு வர்றதுக்கு கொஞ்ச காலம் ஆகலாம். சில நேரங்கள்ல வராமயும் போகலாம். ஆகவே இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நம்மளுடைய சேனல் சொல்ல வர்றது என்னன்னா, இது போல உங்களுடைய வாகன கடனுக்கு நீங்க போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. Thank you guys. இது போல நிறைய விழிப்புணர்வு பதிவு பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.